ஹாய் வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிக்க முடியும். என்னென்னா, நம்மகிட்ட மாடு வாங்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி மாடு வாங்கணும், எப்படி வாங்கலாம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை வந்து யோசிக்காமே வாரீங்க. மாடுகள் பெரும்பாலும் உங்களோட சுச்சுவேஷனை கணக்கு பண்ணியே நீங்கள் மாடு வாங்க. என்னென்னா, உங்களோட சுற்றுப்புறம் எப்படி இருக்கும், உங்களோட தீவனங்கள் எப்படி இருக்கும், அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து வாங்க. சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வறண்ட காட்டில் இருப்பீங்க. வறண்ட காட்டை காட்டில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வர வறட்சி காட்டில் உள்ள மாடுகளை வாங்கினாலே கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டை கொஞ்சம் புல் அந்த மாதிரி ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா மாடு ரொம்ப ரொம்ப சூப்பராகிரும். வறண்ட காட்டில் உள்ள மாட்டை கொண்டு போய் ரொம்ப ரொம்ப கூலிங்கான இடத்துல கொண்டு போனாலும் நல்லா இருக்காது. சரியா? நான் நம்ம வறண்ட காட்டில் உள்ள மாட்டை கொஞ்சம் கூலிங் ஓரளவு நார்மலாக இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு கொண்டு போனால் நல்லாயிருக்கும். வறட்சியான காட்டில் உள்ள மாட்டை ரொம்ப ரொம்ப கூலிங்கான ஏரியா கொண்டு போனாலும் நல்லா இருக்காது. இன்னொன்று, கூலிங்கான ஏரியாவில் உள்ள மாட்டை வந்து பார்த்திங்கன்னா வறட்சியான பகுதிக்கு கொண்டு வந்தாலும் நல்லா இருக்காது. இந்த விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இதை மட்டும் தெரிஞ்சு நீங்கள் மாடு வாங்கினீங்கனாலே கண்டிப்பாக சொல்ல போனால் உங்களுக்கு மாடுகள் பெஸ்ட்டாக அமையும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய மாடுகள் எந்தெந்த மாதிரி எடுப்போம்னா, மாடு வந்து கெட்டிலே வீட்டில் நீங்கள் பண்ணைகள் மாதிரி வச்சுக்கிறதோ சரி, உங்கள் வீட்டுக்கு பின்னாடியோ சரி, ஒரு சின்ன ஷெட்டு போட்டு அங்கேயே பார்த்துக்கிற மாதிரி இருக்கவங்களுக்கு ஏற்ற மாடுகளும் நம்மகிட்ட உண்டு. மேய்ச்சல் முறையில் நீங்கள் வளர்க்கக்கூடிய அளவுக்கு உள்ள மாடுகளும் நம்மகிட்ட உண்டு. கொஞ்ச நேரம் நாங்கள் மேய்ப்போம், மற்ற நேரம் வீட்டில் தான் போடுவோம் அப்படிங்கக்கூடிய ஆள்களுக்கு ஏற்ற மாடுகளும் நம்மகிட்ட இருக்குது. உங்களோட சுச்சுவேஷனை நம்மகிட்ட சொல்லி பேசி நீங்கள் வாங்கினா மட்டும்தான் மாடுகள் வாங்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வறட்சியான காட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே இறங்கி போய் மாடு வாங்குறது தான் இந்த வீடியோவில் இருக்குது. என்னென்னா, மாடுகள் பெரும்பாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க வாங்கி கொடுத்தா பிடிக்காது. நானாக போய் மாடுகளை பார்த்து அதை ஃபுட்டு எப்படி இருக்குது, தீவன முறைகளில் வந்து என்னென்ன மாதிரி வைக்கிறாங்க, எந்த மாதிரி சுச்சுவேஷனில் அதெல்லாம் சாப்பிடுது, என்னென்ன ஃபுட்டுலாம் அது எடுத்துக்கிடுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் கொடுப்போம். அது மாதிரி வறட்சியான காட்டு மாடை வறட்சியான காட்டுக்கே வந்து நம்ம கொடுக்குறதுல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட் தான் இருக்குது என்னோடய தொழிலுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வறட்சியான ஏரியாவிலேருந்து நிறைய பேர் வாரீங்க. பட் வந்து நம்மகிட்ட கேட்காம வாரீங்க. வறட்சியான மாடுகள் இருக்குதா, எப்படி மாடுகள் உங்கள்கிட்ட இருக்குதுன்னு கேட்காம வாரீங்க. உங்கள் சுச்சுவேஷனை எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஒரு டேட் சொல்லுவேன். அந்த டேட்டில் வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாடுகளை நீங்கள் கொண்டு போகலாம். பெரும்பாலும் மாட்டுக்கு வர்றதில் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னோட என்னை எந்த மாடு நல்லா இருக்கும்னே அதை தாங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குறீங்க. அப்போ நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். அதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு வயசு ஐம்பது வயசு இருந்ததுன்னா நாங்கள் உங்களை விட நாங்கள் ரொம்ப நாளாக மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வீம்பு பேசி மாடு வாங்கிட்டு போகிறவங்க இருக்காங்க. அதை வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் விட்டுருவோம். நம்ம அவங்கள்ட்ட வந்து எதுவும் வந்து சண்டை போடுற ஆர்கியூமெண்ட்லாம் பண்ண போகிறதில்ல, உங்கள் இஷ்டம் நீங்கள் பாருங்கன்னு சொல்லிடுவோம். ஏன்னா இப்போல்லாம் வந்து கடையநல்லூர்லேருந்து இடையில ஒருத்தர் வந்திருந்தாங்க. மாட்டுக்கு வந்து ஆறு பல், மாட்டுக்கு நம்ம ரெண்டாக ஈத்து அப்படின்னு நம்ம மாட்டை சொல்கிறோம். சொல்கிறத பொறுத்தவரையில் அவங்க வந்து நம்மகிட்ட வந்து அது வந்து ஆ மாட்டுக்கு மொத்தம் இருக்க பல்லே ஆறு பல் தான் இருக்கும், எட்டு பல்லாம் இருக்காதுன்னு சொல்லி நம்மகிட்ட ஆர்கியூமெண்ட்டில் நிற்காங்க. அப்போ அந்த பல்லை எடுத்து காட்டுறோம். இது வந்து பெரும்பல், இது வந்து லாஸ்ட்டில் இருக்க பால் பல்லுன்னு சொல்லி. ஆனாலும் அவங்க வந்து பல்லை பார்க்குற கூட பக்கத்தில் வராமல் இத்தனை வருஷம் நம்ம மாடு வளர்த்துருக்கோம், நம்மகிட்ட பெரிய சண்டையை போட்டு மாடே வாங்காமல் போனாங்க. அப்படிலாம் இருந்திருக்கு. இருக்கிறத பொறுத்தவரையில் பெரும்பாலும் உங்களுக்கு மாடுகள் எந்த மாதிரி வேணும், உங்களுக்கு டிகிரிக்கு வேணுமா, இல்லை பால் மட்டும் அதிகபட்சம் கறந்து நீடித்து கறக்கணுமா, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு மட்டும் வாங்குங்க. இப்போ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காட்டில் மேயக்கூடிய மாடு, இந்த இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி காட்டில் மேயக்கூடிய மாடை பர்ச்சேஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காட்டடியில் மேயக்கூடிய மாடுகள் எல்லாமே நல்லா தரமாக, நல்லா கல் கை கால்கள் எல்லாமே நல்லா ஊக்கமாக இருக்கும். கிட்டத்தட்ட லேடிஸை தான் நம்ம மாடு வாங்குகிறோம். இந்த ஆடுகளை கூட நீங்கள் வந்து மேய்க்கிறத பாருங்கள், கிட்டத்தட்ட லேடிஸ் தான் மேய்ப்பாங்க. ஜென்ஸ் யாருமே ரொம்ப வந்து அந்தளவுக்கு பார்க்குற மாடை மட்டும் நம்ம வாங்க மாட்டோம். லேடிஸும் பார்க்கக்கூடிய மாடு மட்டும்தான் நம்ம வாங்குவோம். அதனால தான் நம்ம கொடுக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே நல்லா தரம் வாய்ந்ததாக இருக்குது. பெரும்பாலும் ஏஜ் கூடினவங்கள்ட்ட தான் நம்ம வந்து மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வாங்குவோம். என்ன காரணம்னா நம்மகிட்ட மாடு வாங்குகிற வெளியூர்லேருந்து வரக்கூடிய நபர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மாக்காக தான் மாடுகள் வாங்கி கொடுக்காங்க. அதனால தான் வாங்குகிறோம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா புரோக்கர்ஸோ வியாபாரியோ நிறைய பேர் வந்து கையில் வச்சு தான் நம்ம மாடு வாங்குகிறோம். நம்ம வியாபார்ட்ட போய் மாடுகள் ந வாங்குறதே கிடையாது. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள்கிட்ட தான் வாங்குறது. ஏன்னா நம்ம அவங்க கேட்கக்கூடிய ரேட்டுக்கு நம்ம வந்து பணத்துக்களை கொடுத்து வாங்கிட்டு வரோம். அதனால் மாடுகள் நம்மகிட்ட பெஸ்ட்டாக இருக்குது. அவங்க கேக் அவங்களுக்கு ஒரு லாபப்படியான விஷயத்தை தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி காட்டு மேய்ச்சலில் இருக்கக்கூடிய மாடுகள் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேருக்கு வாங்க. தற்சமயம் பண்ணைக்கு ஏற்ற மாடுகளும் நல்ல மாடுகள் இருக்குது, காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடுகளும் நல்ல மாடுகள் இருக்குது. பெரும்பாலும் மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. எல்லோரும் வீடியோஸ் தான் கேட்குறீங்க, வீடியோஸில் நம்ம மாடு கொடுக்குறது இல்லை. நேரில் வந்து நீங்கள் பார்த்து தாராளமாக நல்ல மாடு எது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மாடுகளில் ஒரு சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது அதுகளை நீங்கள் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போயிடலாம். மாடுகளை பொறுத்தவரையில் பிரச்சனை இருக்கக்கூடிய மாடுகள் நம்ம வைக்கிறது இல்லை. நல்ல மாடுகள், நல்ல மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய இளம் மாடுகள், தலையீத்து ரெண்டாயிரத்து மாடுகள் மட்டும்தான் நம்ம வச்சுருக்கோம். ஏதேனும் ஆட்கள் கஸ்டமர் கேட்டிருந்தாங்கன்னா ஒரு மாடோ ரெண்டு மாடோ ஒரு ஈத்து மாட்டில் நம்ம வச்சுருப்போம். இளம் மாடுகள் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கும். சரியா?